நண்பர்களே வணக்கம். நம்ம இப்போ நடக்க போகிற எலெக்ஷனில் நம்மளுக்கு ஓட்டு லிஸ்ட்டில் நம்ம பேர் இருக்கா, வந்திருக்கா, வரலையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறத உங்களுக்கு நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். நீங்கள் உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலில் ப்ளே ஸ்டோரில் உள்ளே போய்க்கிங்க. போயிட்டு சர்ச் பாக்ஸில் என்விஎஸ்பி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஓட்டர் ஹெல்ப்லைன் அப்படின்ட்டு இருக்கும். இதுதான் நீங்கள் எடுக்கணும். ஓட்டர் ஹெல்ப்லைன் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஓப்பன். ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் மொபைல் நம்பரும் பாஸ்வேர்டும் கொடுத்து உள்ளே போய்க்கலாம். சப்போஸ் அப்படி நீங்கள் கொடுக்கல அப்படின்னா நியூ யூஸரில் போயிட்டு உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்துக்குங்க. கொடுத்து ஒரு ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும். இங்கே பேர் டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்துக்குங்க. உங்கள் பேர் கொடுத்துட்டு பாஸ்வேர்டு என்னங்கிறத நீங்கள் கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு உங்கள் ஃபோனுக்கு ஒரு ஓடிபி நம்பர் வந்திருக்கும், அதை போட்டுக்குங்க. அந்த பாஸ்வேர்டு வந்து நீங்கள் போடுங்க. கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு அதனால் டைம் அவுட் ஆயிடுச்சு. மறுபடியும் புது ஓடிபி போட்டிருக்கேன், அந்த ஓடிபி நம்பரை போடுங்க. Okay, create successfully. இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ஃபோன் நம்பர், அதில் பாஸ்வேர்டு போட்டிருப்பீங்கள்ல, அந்த பாஸ்வேர்டு போட்டு மறுபடியும் சென்ட் ஓடிபி கொடுக்கணும். அந்த ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும்.
May I come in?
O T P நம்பரை போட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா லாகின் ஆயிரும். அதில் இந்த ஓட்டர் சர்வீஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பர்பிள் கலரில் இருக்குங்களா இந்த ஓட்டர் சர்வீஸ், அதை கிளிக் பண்ணிவிட்டு நவர் போலிங் ஸ்டேஷன் டீட்டெயில்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். அதாவது ஓட்டர் சர்வீஸ் இந்த எல்லோ கலரில் இருக்கிறது, now your polling station details, அதை கிளிக் பண்ணிங்கன்னா கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்து சர்ச் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பூத்து, எந்த ஸ்கூலு, எந்த ஏரியா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துடும். நீங்கள் இதை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம், உங்களுக்கு இந்த எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுறதுக்கு உரிமை இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.